முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம்,
அடுத்ததாக இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு காரணமாக விளங்கிய குறுகிய காலத்தில் மிக சிறப்பாக ரொம்ப எப்படி சொல்வேன் என்றால், நமது சங்கத்தினுடைய தலைவர் பெயர் ராஜேஸ்வரன். ராஜேஸ்வரன் என்றால் ராஜ ஈஸ்வரன், அதாவது முதன்மையான ஈஸ்வரன். ராஜேஸ்வரனுக்கு யார் பக்கபலமா இருக்கான்னு பார்த்தா அண்ணன் மணிகண்டன். ஐயா, ராஜ ஈஸ்வரனுக்கு பக்கபலமாக மணிகண்டன் இருப்பதால் ஆகவே இருக்கிறோம். எங்கள் அன்பு செயலாளர் மணிகண்டன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு கிரா.
பங்கு கொள்ளும் முதல் இஃப்தார் நிகழ்வு இதுதான். இதற்கு முன்பு எந்த நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்தில் கூட ஒரு ஏழு வருடம் பணிபுரிந்திருக்கிறேன். நிறைய நிகழ்ச்சிகள் உண்டு, ஆனால் நான் கலந்து கொண்டதில்லை. இதுதான் முதல் இஃப்தார் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே எனக்கு ஒரு மத நல்லிணக்கத்தை முன்னெடுத்து செய்கின்ற சங்கத்திலே மாவட்டத்திலே நான் இஃப்தார் நோன்பில் கலந்து கொள்வதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இந்தியாவில் நிறைய நண்பர்கள், இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய உண்டு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நோன்பு கஞ்சி மேலே ரொம்ப எனக்கு பிரியம். இதை வாங்கி குடிக்கிறதுக்காகவே எப்படியாவது வந்து அவங்கள அவங்கள ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கிட்டு அவங்க கூட எப்படியாவது கொஞ்சம் என்னடா எனக்கு இதை மட்டும் கொடுத்துருனாக்கா சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கிடைக்கும், இப்போ கிடைக்காது அப்படிம்பாங்க. முக்கிய பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே அவங்கள பார்க்க முடியாது, நம்ம போயிடுவோம் வீட்டுக்கு. ஆறு மணிக்கு மேலே வீட்டில் குடிக்கணும், வீட்டில் போய் வாங்கி குடிக்க முடியாது கஞ்சியை. அதனால எப்படியாவது கொண்டாந்து கொடுன்னு கேட்டு ஏதாவது சொல்லி கொஞ்சம் பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் தான் இந்த நோன்பு கஞ்சி வாங்கி குடிக்க பழக்கம். அப்புறம் ரொம்ப நாள் குடிக்கிறத விட்டாச்சு, தெரியாது. ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் குடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னே இந்த ஆண்டு ஆய்வுக்காக வள்ளியூர் போயிருந்தேன். அப்போ சகோதரி, என்னுடைய நீதிபதி சகோதரி பர்சாத் பேகம் அவங்க வந்து கூப்பிட்டாங்க. நோன்பு திறக்குன்னு கூப்பிடல, அவங்க வாங்க சேம்பருக்கு வாங்க கூப்பிட்டாங்க. போனேன், நோன்பு கஞ்சி கொடுத்தாங்க, குடித்தேன், நல்லா இருந்துச்சு. அதன் பிறகு எனக்கு இப்போ இங்கே குடிச்சிருக்கேன். எனக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரிய வருது. அதாவது ஒரு முப்பது நாள் வந்து தொடர்ந்து ஒருத்தர் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து இரவு சூரிய உதயம் வந்து சூரியன் மறையும் வரைக்கும் வந்து ஒரு ஆளை வந்து இருக்க முடியும் அப்படின்னா மிகப்பெரிய மன உறுதி வேணும் அதுக்கு. இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். எதை வந்து இது வந்து காமிக்குது அப்படின்னு கேட்டாக்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியுது. நாம் பசித்திருக்கும் போது மட்டும்தான் இன்னொரு உயிரின் பசியை பற்றி நமக்கு நம்மளால் அறிய முடிகிறது. அதை வந்து இன்னொரு உயிர் பசி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னும் நம்ம வந்து இந்தியா முன்னேறிய நாடா முன்னேறும் நாடான்னு தெரியாது. ஆனால் ஒரு பக்கம் விளைபொருள் ஏகப்பட்ட விளைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் நம்மளோட பட்டினி சாவு நடந்து கொண்டே இருக்கிறது. பட்டினி சாவு எங்கேயும் குறைந்த மாதிரி இல்லை.
என்ன காரணம் அப்படின்னாக்க, இந்த பசித்திருக்கும் போது மட்டும்தான் இன்னொரு உயிரின் பசியை தெரிகிறது. அதை நமது இஸ்லாமிய சகோதரர்கள் சிறப்பாக கடைபிடிக்கிறார்கள். உண்மையிலேயே வந்து உங்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். அது முடியாது, எங்களால் முடியாது. நாங்களும் விரதம் இருப்போம்னு சொல்லி இருப்போம். சும்மா காலையில் ஒரு மணி நேரம் இருந்து சாயந்தரம் நல்லா ஃபுல்லாக டைட்டாக கட்டிட்டு மத்தியானம் கா காலையில் விரதம் சொல்லிட்டு ஒரு முப்பது நாட்கள் தொடர்ந்து இருப்பது என்பது மிகப்பெரிய வரம். அது வந்து முடிய முடிய இருக்கா முடியாது. அதை தவிர இந்த இதை பற்றி நான் வந்து பெருசாக தெரிஞ்சு, இது ஒரு விஷயம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம நம்ம பசித்திருக்கும் போது இன்னொரு உயிரின் பசியை தெரிகிறது நமக்கு. அதனால் அவர்கள் அதை எவ்வளவு முக்கியமாக கொண்டாடுகிறார்கள் என்பதை நான் ஒரு விஷயத்தில் தெரிந்து கொண்டேன். வந்து நான் உங்க எல்லாருக்கும் சங்க வக்கீல் சங்கத்திற்காக நன்றி.